அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, guru peyarchi எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம பார்க்க போகிறோம்.
கன்னி,
கன்னி ராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. இது நடக்கலை அது நடக்கலைங்கிறத விட இனிமே காலகட்டங்கள் நடக்கும். திருமண வரன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். குரு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் இருக்கக்கூடியவர். ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடத்துல திரிகோணஸ்தானத்தில் வந்திருக்கார். திரிகோணஸ்தானம் பலமுள்ள ஸ்தானம். அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு சார்ந்து வரும். அப்பா பண்ண வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், ரைஸ் மில். அதே சமயத்தில் ஒரு கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், பெரிய கடை அதை எடுத்து பார்த்துக்கணும். என்ன கடை அதை எடுத்து பார்த்துக்கணும். இந்த கடையை எடுத்து என்னை பார்த்துக்க சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பா பண்ண தொழில், எங்கள் தாத்தா பாட்டா பாட்டாக்கு பாட்டா பண்ண தொழில் இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பூர்வீகமான விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவேன். கும்பாபிஷேகம், குலதெய்வ வழிபாட்டுக்கு கட்டுமானத்துக்கு எதேனும் கொடுக்கறது, பலவிதமான ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். தெய்வ சாநித்தியம் அதிகமாகிடும் உங்களுக்கு. பக்தி சாஸ்திரங்கள் ஜாஸ்தியாகும். கனவுகள்லாம் பார்த்துட்டோம்னா இறைவனுடைய கனவாகவே ஒரு பாசிட்டிவாக இருந்துட்டு இருக்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ மறைமுக எதிரிகள் வேலை பண்ணுற இடத்துல கொஞ்சம் வேலையை பண்ணிவிடுவா. அது ரொம்ப மனக்கசப்பை, என்னடா அது இவ்வளோ தெரிந்தவா இப்படி நம்மளுக்கு துரோகம் பண்ணுறாளே, இப்படி இருக்காளே அப்படி இருக்காளேன்னு பலவிதமான வருத்தங்கள் அப்பப்போ படுவீர். அதெல்லாம் தாண்டி வந்துடுவேன். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குருவாகப்பட்டவர் நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் இருக்கக்கூடியவர். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், கணவன் மனைவி பேரை வாங்குறது, பர்சனல் லோன் போடுறதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ரூபாய்க்கு லட்ச ரூபா கொடுக்குறான்னு ஒன்று பத்து பேர்கிட்ட வாங்கி கொடுத்துறாங்க. அப்போது நீங்கள் பத்து பேரோடைய சேர்த்து நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் அப்பப்போ வரலாம். நல்லதில் சில நேரங்கள் பார்த்துட்டோம்னா நல்லது நினைக்கிறது மூலமாக கூட சில நேரம் அதில் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு. குரு உங்கள் ராசியை பார்க்குறார். குரு பார்த்தா கோடி நன்மை, நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் உண்டு. நல்ல விஷயங்கள்லாம் தெய்வாதீனமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா விருச்சிக ராசியை மூணாம் இடத்துல பார்க்குற சகோதர சகோதரி, இளைய சகோதர சகோதரிக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் பண்ணுவேன். கையெழுத்துக்கு ஒரு பலன் உண்டு. கையெழுத்துக்கு பலன் இல்லையா? க்ரீன் சிக்னேச்சர் போடுறவா இருந்துன்னு இருப்பாள். அதே சமயத்தில் சொத்து நிறையா இருக்கும், அவள் கையெழுத்துக்கு ஒரு பெரிய பலன்கள் இருக்கும். ஆமாம், உங்கள் கையெழுத்து பேசப்படும், நீங்கள் பேசும் வார்த்தை பேசப்படும். யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவா, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் பார்த்துட்டுனா மிகப்பெரிய பிரபல்யங்களாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் இடம் பலமுள்ள ஸ்தானம். ஐந்தாம் இடம் ரொம்ப ஐஸ்வர்யமான ஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரபாகியத்துக்கு உண்டானதாக இருக்கும். உடம்புல சில மாற்றங்கள், என்னமோ தெரில, நாற்பது வயசு இப்படி ஆயிட்டேன், ஐம்பது வயசு இப்படி ஆயிட்டேன், அறுபது வயசு இப்படி ஆயிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு இருந்தவா ஸ்ட்ரென்த்தாக மாறுவா. ஜிம்முக்கு போவா. உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பலவிதமான இன்னல்கள் துன்பங்கள் யார்கிட்ட சொல்லுவேன் சார், மனசுலேயே நினச்சி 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 வருத்தப்பட்டு இருக்கேன்னு சொன்ன விஷயங்கள்லாம் மாறி இப்போ எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசி என்பர்களுக்கு ஜாக்பாட் உண்டு. அதிர்ஷ்டம் எதிர்பார்த்தவாளுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. சில நேரங்கள் சாமியே உங்களுக்கு வழி சொல்லும். சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு உணர்த்தும். அதன் மூலமாக மனசு சொல்லித்து அதனால் கேட்டால் அது சக்ஸஸ் ஆகிடுத்துங்கிற மாதிரி சில காரியங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய படித்து பேல் தெரிஞ்சு பேல் பிளதனும் சில முக்கிய விஷயங்கள்லாம் புலப்படக்கூடிய வாய்ப்புகள். அரசியல் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு சில நேர்முகமான சில விஷயங்கள்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பெருகும். மீடியா தொழிலில் இருந்துட்டு இருக்கிறோம், அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கா, கேமரா சம்மந்தமான தொழிலில் இருந்துட்டு இருக்கோம், பத்திரிகையாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துருக்கா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நாலஞ்சு நாளாக பெண்டிங், நாலஞ்சு வருஷமான பெண்டிங், நாலஞ்சு மாசமான பெண்டிங், நாலஞ்சு வாரமாக பெண்டிங், இப்படி பெண்டிங் இருந்த விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிடும். உங்களுக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நிறையா நண்பர்கள் உங்களுக்கு தேடி வருவார். சுற்றி ஆளுங்க யாருமே கிடையாது. முந்தியெல்லாம் பணம் இருக்கும்போது இருப்பா, இப்போ யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு சந்தோஷமும் பட்டு பேர், வருத்தமும் பட்டு பேர், அதெல்லாம் சரியாயிடும். திருப்பி உங்களுக்கு ஒரு நல்ல மோஸ் கூடி வரும். டிராயிங் மாஸ்டராக இருந்துருப்பா, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, நேச்சுரோபதி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இயற்கை மருத்துவம் சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு, அக்குபஞ்சர்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில பேச்சுக்கள் பிறரை கவரக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அரசியல் ரீதியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. ஒரு இடத்த வாங்குறது, பூர்வீக சொத்து உங்களை தேடி வர்றது, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இப்படி உங்கள் அப்பா கொடுத்த விஷயங்கள், தாத்தா கொடுத்த விஷயங்கள், இதை விற்றுட்டு எல்லாரும் காசாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உண்டு. கன்னி ராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, மிகப்பெரிய வழிபாடு. மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு கை கொடுக்கும் அற்புத வழிபாடுங்க.